வணக்கம். ஆஹ் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் எஸ்பி கோட்டை கிராமம், எஸ்பி கோட்டை பட்டிங்கிற கிராமத்துல ஒரு அருமையான சிவன் கோயில், ரொம்ப காலமா பாண்டியர் காலத்துல கட்டப்பட்ட ஒரு சிவன் கோயில்னு நினைக்கிறேன். ஆஹ் இங்க இருக்கு. இதுல ஒரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, பாக்குறதுக்கு விநாயகர் கோயில் மாதிரியே தெரியும். இங்க இருக்கிற மக்கள்கிட்ட கேட்டாலும் இது விநாயகர் கோயில் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியே நந்தியம் பெருமான் அழகா ஜம்முன்னு இருப்பாரு. சாமியை பார்த்தாலும் விநாயகர் தான் இருப்பாரு. மேல சாமிக்கு மேல பார்த்தோம்னா மூலவருக்கு நேர மேல சுவற்றுல ஐயாவோட ஆவுடையோட, சதுர வடிவ ஆவுடையோட ஐயா வந்து இருப்பாரு. ஆஹ் சின்னதா குட்டியா அகத்தியலிங்கம் மாதிரி சின்னதா இருப்பாரு. ஆஹ் அப்படி ஒரு சிறப்பான ஒரு சிவன் கோயில். கல் முழுக்க முழுக்க கல்லால கட்டப்பட்ட ஒரு சிவன் கோவில். ஆஹ் பாதுகாக்கப்பட் பாதுகாக்க மறந்தது, முற்றிலும் கிட்டத்தட்ட வந்து அழிகிற தருவாயில இருக்கு. ஏன்னா நாங்க இந்த ஊர்ல தான் இப்ப வளர்ந்துருக்கோம். நாங்க இருந்து நாங்க இப்ப- நாங்க இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு, நிறைய டேமேஜ் ஆயிருக்கு. இத இந்த சிவன் கோயிலை வந்து அடியார் பெருமக்கள்லாம் இருந்து நல்லபடியா ஆஹ் புனரமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
ஐயா சொன்ன மாதிரி இப்போ வந்து அழியும் தருவாயில இருக்கக்கூடிய ஒரு சிவாலயமா அந்த சிவாலயம் இருக்குங்க. ரொம்பவும் சிறப்பம்சம் மிக்கது. தமிழ்நாட்டிலே இந்த ஒரு இடத்துலதான் இப்படி ஒரு இடம் நாங்க பார்த்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சிவாலயம். ஆஹ் தயவு செஞ்சு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் எஸ்பி கோட்டை பட்டி அப்படின்ற அந்த இடத்துல வந்து இந்த கோவில் இருக்கு அப்படின்றத வெளி உலகத்துக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க.